கூகுள் நிறுவனத்தோட சிஇஓ சுந்தர் பிச்சையின் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வருமானம் எவ்வளவுன்னு தெரியுமா? அதை இப்ப தெரிஞ்சுக்கலாங்க.
And her gold is not in her.
அதுக்கு முன்னால நீங்க tamil dna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உடனுக்குடனான தகவல்களுக்கு பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. கூகுள் நிறுவனத்தோட சிஇஓ சுந்தர் பிச்சைக்கு கடந்த ஆண்டின் பங்கு தொகையாக இருநூறு மில்லியன் அமெரிக்க டாலர் அளிச்சிருக்காங்க கூகுள் நிறுவனம். இந்த தொகை அவர் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பெற்ற தொகையை விட இரண்டு மடங்கு அதிகமா. தமிழகத்தைச் சேர்ந்த சுந்தர் பிச்சை நாற்பத்தி நான்கு வயதுடையவர். இவர் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டின் கூகுள் நிறுவனத்தின் தலைமைச் செயல் அதிகாரியாக பொறுப்பேற்றாரு. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்கான ஆண்டு வருமானமாக ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் அமெரிக்க டாலர் அவர் பெற்றாரு. சுந்தர் பிச்சை சிஇஓவாக பதவியேற்ற பிறகு கூகுள் நிறுவனத்தோட வருமானத்தை அதிகரிக்க புதிய அறிமுகங்களை அவர் புகுத்தினாரு. யூடியூப்ல விளம்பரங்கள் மூலமா வரும் வருவாயை அதிகப்படுத்தியிருந்தாரு. மேலும் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் கூகுள் நிறுவனம் புதிதாக smart phone, virtual reality, headphone, router, குரல்களை கட்டுப்படுத்தும் மொழிபெருக்கி போன்றவற்றை கூகுள் நிறுவனம் அறிமுகம் செய்ததற்கு முக்கிய காரணமா இவர் தான் விளங்கினாரு. இத்தகைய அறிமுகங்கள் கூகுள் நிறுவனத்தோட வருமானத்தை அதிகப்படுத்தியது. கடந்த ஆண்டின் முதல் காலாண்டுல மட்டுமே ஹார்ட்வேர் உள்ளிட்ட சேவைகளின் மூலம் மூன்று புள்ளி ஒன்று பில்லியன் அமெரிக்க டாலர் வருமானம் கிடைச்சிருக்கு. இந்த வருமானம் கூகுளின் முந்தைய காலாண்டுடன் ஒப்பிடும்போது ஐம்பது சதவீதம் அதிகமாம். இத்தகைய காரணங்களால இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டின் பங்கு தொகையாக சுந்தர் பிச்சைக்கு இருநூறு மில்லியன் அமெரிக்க டாலரை கூகுள் நிறுவனம் வழங்கியிருக்காங்க. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அவர் பங்கு தொகையாக தொண்ணூத்தி ஒன்பது மில்லியன் அமெரிக்க டாலர் வழங்கியிருக்காங்க. அதனை ஒப்பிடும்போது இந்த ஆண்டு இரு மடங்கு அதிகமாக பெற்றுள்ளார். சுந்தர் பிச்சைக்கு கூகுள் நிறுவனம் வழங்கிய இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்கான பங்கு தொகையின் இந்திய ரூபாய் மதிப்பு ரூபாய் ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஐந்து கோடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.